அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பயிற்சியாகி கடகராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார் இந்த அதிசார பயிற்சி காலக்கட்டத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு லக்னாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல உச்சபலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்கிறார் கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சம சப்தம பார்வையா உங்க ராசியவை பார்த்தார் நம்ம ராசிய ராசி அதிபதி பாக்குறது யோகமான அமைப்பு எதையும் நம்மளால சாதிக்க முடியும் எதுவா இருந்தாலும் நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை மன வலிமைய சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கும் ஆனா இப்ப அஷ்டமஸ்தானத்துக்கு உங்க ராசி அதிபதி வரும்போது பிளஸ் மைனஸ் இரண்டும் கலந்த பலன்களை கொடுப்பார் நேர்மறை எதிர்மறை இரண்டும் கலந்த மாதிரியான பலன்களை குரு பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படுத்துவார் எதிலும் சற்று பொறுமை நிதானம்ங்கிறது அவசியம் தேவைப்படும் முதல்ல சாதகமான பலன்கள் என்னென்ன குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்த போறாருங்கிறத பார்க்கலாம் நீண்ட சார்ந்த விஷயம் பலம் சிறப்பு லக்னாதிபதி ஆயுள் ஸ்தானத்தில் உச்சபலம் பெற்ற அமைப்பு ஆயுள் பலத்தை கூட்டும் ஆனா உடல் உபாதைகளையும் நிச்சயம் ஏற்படுத்தும் ஆயுளுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது ஆராய்ச்சி மற்றும் மறைபொருள் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும் புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும் ஏற்கனவே ஆராய்ச்சி சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும் தொல்பொருள் ஜோதிடம் மறைப்பொருள் ஆராய்ச்சி இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு சொல்லி கொடுக்கிறது போதனை பண்றது அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வெற்றி முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் தன வருமானத்தை ஏற்படுத்தும் ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டாம் இடம் தான் லக்னாதிபதி இங்கே உச்சமாகி வலிக்கும் போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் நீங்க யாருக்காவது பணம் கொடுத்து லாக் ஆயிருந்துருக்கலாம் அந்த பணம் திரும்பவே வராதுன்னு கூட ஒரு சிலருக்கு தோன்றி இருக்கலாம் அந்த மாதிரியான பணம் திடீர்னு உங்கள் கைக்கு வந்து சேரும் எங்கேயாவது இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க பே ஏதாவது அந்த மாதிரியான தொகை மெச்சூடாகி திடீர்னு உங்க கைக்கு வரக்கூடிய சூழலை உண்டாக்கலாம் காப்பீடு சம்பந்தமான விஷயம் வாரிசுரிமை சுரிமை சம்பந்தமான விஷயம் திடீர் தனவரவு சம்பந்தமான விஷயம் இதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் உச்சம் பெற்ற கிரகம் இந்த நல்ல ஆதாயங்களை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி கொடுக்கும் அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா உங்கள் வாழ்க்கையில வரக்கூடிய பெரிய மாற்றங்கள் பெரிய சவால்களை எல்லாம் கூட நெருக்கடிகளை கூட எளிதில் சமாளிக்கக்கூடிய மிகுந்த வலிமையும் மன உறுதியும் மனப்பக்குவமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வரும் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி நான் பார்த்துப்பேன் இது என்னால் முடியுங்கிற ஒரு தைரியம் பிறக்கும் உங்களால எதையும் செஞ்சு காட்ட முடியும் குரு பகவான் உச்சமாகி விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்குறார் இதனால தேவையில்லாத விரயங்கள் சற்று குறைய ஆரம்பிக்கும் சுப விரயங்கள் உண்டாகும் சுப விஷயங்களுக்காக உங்கள் பணத்தை செலவு பண்ணுற மாதிரியான நிலையை கொடுக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் என்னதான் சண்டே சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தாலுமே அது ஈஸியாக சால்வ் ஆகும் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் தன வருமானம்ங்கிறது அதிகரிக்கும் சுகஸ்தானம் நான்காம் இடத்தை குரு பகவான் வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சிலர் ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க அதுக்காக உங்க பணத்தை செலவு செய்யற மாதிரி இருக்கும் நீண்ட காலமா வண்டி வாகனங்களை ஏதாவது பழுது இருந்தா அந்த பழுத நீக்கிறதுக்காக ஸ்டெப் எடுப்பீங்க அதே மாதிரி வீட்டுல ஏதாவது ஆல்ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சா அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய வைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே குடும்ப ஒற்றுமை நிச்சயம் இருக்கும் குடும்பத்தில் பிரிவினை எல்லாம் இருக்காது குரு பகவானுடைய பார்வை நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட்டிவாவே இருக்கும் ஏன்னா சில நேரங்கள்ல இந்த காலகட்டத்துல நீங்க யாரை நம்பினாலும் அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நீங்க நம்பினவங்களே உங்களுக்கு எதிராக திரும்பறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது துரோகங்கள் எதையாவது சம்பாதிக்கலாம் நீங்க நம்பினவங்க உங்களுக்கு துரோகம் பண்ண வாய்ப்பு இருக்கு நீங்க நம்ப வேண்டியவர்களை நம்பினாலும் பிரச்சனையில போய் முடியும் நம்ப கூடாதவர்களை சில நேரங்கள்ல நம்ப வேண்டிய சூழல் உண்டாகும் அதனால இந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு நீங்க யாரையும் எளிதா நம்ப வேண்டாம் யாருக்காகவும் முன்ஜாமீன் கையெழுத்து போடுறது மற்றவங்களுக்காக நீங்க முன்னிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டாம் வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது நிதானம் அவசியம் தேவைப்படும் அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம் இரவு நேரங்களில் பயணம் செய்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது சில நேரங்களில் உங்களை தவறான பாதையில வழிநடத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நீங்க தவறான பாதையில செல்லவும் வாய்ப்புகள் உண்டு எந்த விஷயமா இருந்தாலும் நிதானத்தோட யோசிச்சு சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம் சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய சூழலை உண்டாக்கும் நம்மளை கடனாளியாக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சில நேரங்கள்ல கோர்ட்டு கேஸு சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்தவங்களை நம்ப வைப்பார் குரு பகவான் அடுத்தவங்களை நம்பி அதனால நம்மள மோசம் போக வைப்பார் இந்த பிரச்சனைகளிலிருந்து இவ்வளவு பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம தப்பிக்கணும்னா இந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல அமைதி பொறுமை நிதானம் அவசியம் தொழில் ரீதியாகவும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம் நார்மலாவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க தொழில டெவலப் பண்ணணுங்கிற யோசனை வந்தாலுமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது புதிய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணுறீங்கனாலுமே உங்க சுய ஜாதகத்தை ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க ஒரு சிலருக்கு வேலையில் டென்ஷன் பிரஷர் இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த வேலையை கூட விட்டுடலாமான்னு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம் உங்க வேலையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நிச்சயமா உங்களுக்கு தீரும் ஆனா ஒரு ஒரு மாத காலகட்டம் நீங்க பொறுமையா இருக்கணும் ஒரு மாதம் கழிச்சு ப்ரமோஷன் சம்பள உயர்வு இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க ஆணா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்க பெண்ணாக இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்க வேண்டியது அவசியம் நீங்க ஜஸ்ட் நண்பர்களா நினைச்சு பழகினீங்கன்னா கூட பார்க்குறவங்க அதை தப்பாக எடுத்துக்கிட்டு உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட உங்களை பற்றி தப்பாக பரப்பி விடுவாங்க அவதூறுகள் பரப்பி விடுவாங்க உங்கள் காதுகளுக்கு வராமலே உங்களை பற்றின செய்தி அவதூறுகளாக உங்களை சுற்றிலும் பரவ ஆரம்பிக்கும் அது உங்கள் குடும்பம் வரைக்கும் போகும் குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பா உங்க கணவனோ மனைவியோ அந்த அவதூறுகளை நம்புறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதனால உங்க குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு சில பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களோட பழகிறது சோஷியலாக இருக்கிறது புதிய நட்பு வந்தாலுமே அந்த நட்பை தவிர்த்துக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் பெண் நட்பு ஆண் நட்பு அதாவது எதிர்பாலினத்தவர் நட்பு உங்களுக்கு பிரச்சனையில் கொண்டு போய் விடும் சில நேரங்கள்ல முக்கியமான காலகட்டங்கள்ல நீங்க லைஃப்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்தில் சில சிரமங்கள் இருக்கலாம் அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம் உடல் நல குறைபாடு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக வயிறு சார்ந்த உபாதைகள் செரிமானம் சார்ந்த உபாதைகள் செரிமான கோளாறுகள் செரிமான மண்டலம் செரிமான உறுப்புகள் சார்ந்த உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த காலக்கட்டத்துல கரெக்டாக டைமிங்க்கு சாப்பிட்றது டைமிங்க்கு தூங்குறது இந்த விஷயத்த அவசியம் முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்களில் உணவு உட்கொள்வத தவிர்த்துக்கிட்டு வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை நீங்களே சமைச்சு சாப்பிடுறது நல்லது ஏற்கனவே வயிறு கோளாறுகள் இருக்கவங்க வயிறு சார்ந்த உபாதைகள் இருக்கவங்க காரமான எண்ணெய் மிகுந்த பொருட்களை உணவுப் பொருட்களை தவிர்த்துக்கிறது நல்லது சத்தான ஆகாரங்களை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க மறைமுக தொடர்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு புத்தி சலனப்படலாம் எதிர்பாலின தொடர்பு ஏற்படுத்தலாம் எதிர்பாலினத்தவர் சார்ந்த ஈர்ப்பு அதிகரிக்கலாம் இதனால உங்களுக்கு வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகளும் அவமானங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முற்றிலுமா எதிர்பாலினத்தவருடைய பழக்க வழக்கங்களை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது நீங்க செய்யும் ரகசியமான விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆகலாம் அடுத்தவங்க ஈஸியாக உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ரகசியமான சில விஷயங்கள் அடுத்தவங்க கிட்ட இருந்து மறைச்சி நான் ஒரு விஷயம் பண்றேங்கிற விஷயத்த நல்லது உங்களோட சுய வளர்ச்சிக்காக ஒரு விஷயம் அது பிரச்சனை கிடையாது வேண்டிய விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறதா இருந்தா கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது அது நிச்சயமாக உங்களை தான் கொண்டு போய்விடும் அதே மாதிரி குறித்த நேரத்துல ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுல தாமதம் உண்டாகலாம் நீங்க எங்கேயாவது வாக்கு கொடுத்துருப்பீங்க இந்த நேரத்துக்குள்ள இந்த விஷயத்தை நான் முடிச்சிடுறேன் இந்த வேலையை முடிச்சிடுறேன் நீங்க வாக்கு கொடுத்துருப்பீங்க ஆனா அதை முடிக்க முடியாம போகலாம் குறித்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை நிறைவேற்றுவதில் தாமதங்கள் ஏற்படலாம் உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் அவசியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவை சில போராட்டங்களையும் சவால்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்கொள்கிற மாதிரியான சூழல் உண்டாகலாம் இந்த மாதிரியான சில கெடுபலன்களை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்துவார் இந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது இந்த காலகட்டம் சிறப்பாமைய பிரச்சனைகள் குறைய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு பகவான் வியாழக்கிழமை தினங்களில் குரு பகவான் நவகிரக குருவை வணங்கினாலும் சரி கூடிய தட்சணாமூர்த்தியை வணங்கினாலும் சரி குரு வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்க உதவும் கூடவே திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க திருச்செந்தூர் போக முடியாதவங்க உங்க வீட்டருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம் குறிப்பாக சஷ்டி கிருத்திகை தினங்களில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்